Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய மளிகை கவர் வச்சுட்டு எப்படி வந்து வீட்டை வந்து சுத்தப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடுற கவரை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் தூக்கி போடவே மாட்டீங்க. அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் வந்து இதில் இருக்குது. என்னென்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு நம்மளோட வீட்டில் மளிகை பொருள் வந்து வாங்குறப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், இந்த மாதிரி கரம் மசாலா அந்த மாதிரிலாம் நிறைய வாங்குவோம். அதை வந்து இந்த மாதிரி டப்பாவில் தட்டி வைக்கிறப்போ வந்துட்டு மொத்தமாக தட்டி வச்சுருவோம். ஆனால் வந்து எந்த பொடி எங்கே வந்து தட்டி வச்சோம் அப்படின்னு சில டைம் நமக்கே வந்து கன்ஃபியூஷன் ஆயிரும். நம்ம தட்டி வச்சதுக்கப்புறம் சில பொடிகள் வந்து பார்க்குறதுக்கு ஒரே நிறமாக இருக்கிறதுனால நம்ம கண்டுபிடிக்கிறது வந்து சில டைம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணலான்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த மாதிரி நம்ம பொடி வாங்கின கவர்லேயே வந்து அதோட பேர் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி மிளகாத்தூள் அப்படின்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, இந்த மாதிரி எல்லா பொடியிலையுமே வந்துட்டு நேம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை மட்டும் நம்ம வந்து தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி இதில் வந்து டேப் போட்டு ஒட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கிறதுனால நம்ம வந்து டப்பா தொடச்சி எடுக்கும் போதும் அது வந்து கலையாமல் அப்படியே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சில டைம் டப்பாவை கழுவுறோம் அப்படின்னாலும் இது உறிஞ்சு போச்சு அப்படின்னா திருப்பியும் வந்து கவர்லேருந்து கட் பண்ணி ஒட்டிக்கலாம். இது வந்து ரொம்பவே சேஃப் தான். இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறப்போ நமக்கு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நான் வந்து மல்லித்தூள், மஞ்சத்தூள் இந்த மாதிரி நம்மக்கிட்ட என்னென்ன பொடியெலாம் இருக்கோ அந்த பொடியெல்லாம் நீங்கள் தட்டி வைக்கிறப்போ அது கவரில் உள்ள அதோட பேரை மட்டும் கட் பண்ணி ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா எந்த டைம்னாலும் நமக்கு சமைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக எடுத்து சமைச்சிக்கலாம். நான் இதில் வந்து 3 பொடி மட்டும் தான் ஒட்டுறதை வந்து காட்டியிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து எத்தனை பொடிகள் வந்து எந்தெந்த டப்பாவில் தட்டி வைக்கிறீங்களோ அந்தந்த டப்பாவுக்கு தகுந்தால இந்த மாதிரி அதோட நேமை மட்டும் கட் பண்ணி ஒட்டி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா சமையலுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த டிப்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி சேமியா கவரு, அப்புறம் கோதுமை மாவு வாங்குற கவர், மைதா மாவு வாங்குற கவர், இந்த மாதிரி மாவு கவர்லாம் வச்சுருப்போம். இப்படி கவர்லாம் வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நமக்கு தூக்கி போடவே வந்து மனசு இருக்காது. இதை வந்து நம்ம அழகாக வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். எந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கவர்லாம் வந்து தூக்கி போடவே மாட்டீங்க. இப்போ நான் எடுத்துருக்கக்கூடிய மாவு கவர் வந்து இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே வந்து நீட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேல் சைடு நம்ம கட் பண்ணுற மாதிரியே கீழேயும் வந்து கட் பண்ணணும். இந்த மாதிரி கீழ் பக்கமும் வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கட் பண்ணிக்கணும். அது கூடவே வந்துட்டு இன்னொரு பக்கம் சைடில் வந்து இன்னொரு ஒரு பக்கம் வந்து கட் பண்ணிக்கணும். இப்படி வந்து கட் பண்ணி எடுக்கிறப்போ நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து விரிக்கிறப்போ நல்லா ஒயிட் கலரில் அழகாக வந்து கிடைக்கும். இதை தான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்து உள்ளே வந்து ஏதாவது டஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா ஒரு துணி வச்சு வந்து தொடச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எத்தனை கவர் வந்து எடுத்துருக்கோமோ எல்லா கவரையும் வந்துட்டு நீட்டாக மேல் பக்கம் கீழ் பக்கம் ஒரு சைடு இந்த மாதிரி 3 சைடு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நான் என்கிட்ட இருந்த கவர்லாம் வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணி நீட்டாக அதில் உள்ள டஸ்ட்டெல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து ஒன்றோட ஒன்று வந்து ஒட்ட போகிறோம். ஒட்டுறதுக்கு வந்துட்டு ஒயிட் கலர் செல்லோ டேப் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டாப்லர் பின் வந்து பண்ண வேண்டாம். எதுக்கு பின் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து ஒயிட் கலர் டேப் போட்டு முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமும் ஒட்டிட்டீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து 3 கவர் வந்து சேர்த்து ஒட்டியிருக்கேன். 2 கவர் வந்து ஒரே சைஸில் இருந்துச்சு, இன்னொரு கவர் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்துச்சு. இந்த மாதிரி 3 கவர் போட்டு ஒட்டிட்டு இந்த மாதிரி நீங்கள் பாத்திரம் அடுக்கி வைக்கிற ஷெல்ஃபில் கூட இதை வந்து விரித்து வச்சுக்கலாம். இப்படி விரித்து வைக்கிறப்போ வந்து தண்ணி வந்து அந்த கவர்லேயே வந்து நின்றுக்கும். நிறைய வீடுகளில் ஷெல்ஃபெல்லாம் பார்த்தோன்னா இந்த மாதிரி கல் இல்லாமல் நார்மலாக வந்து சுவர் மாதிரியே இருக்கும். அப்படி சுவரில் வந்துட்டு நம்ம வந்து விரித்து வைக்கிறப்போ அந்த மாதிரி ஷெல்ஃபில் இப்படி வந்து நம்ம வந்து பாத்திரங்களை அடுக்கி வைக்கிறப்போ ஒரு மாதிரி கருப்பு படிஞ்சு அழுக்காகும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த ஷெல்ஃபில் வந்து இந்த கவரை வந்து விரித்து வச்சிட்டோம் அப்படின்னா தண்ணியெல்லாம் அந்த கவர்லேயே நின்றுக்கும். அப்பப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி விட்டுக்கவும் வசதியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக அதே கவரை நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா, அந்த மாதிரி மிக்சிலாம் வந்து நம்ம செவுரு ஓரங்களில் நிறைய வீடுகளில் வந்து வச்சுருப்போம். பக்கத்தில் டைல்ஸ் இல்லாமல் அந்த மாதிரி செவுரு இருக்கும்போது மிக்சியில் நம்ம வந்து ஏதாவது அரைக்கிறப்போ கண்டிப்பாக செவுரில் பட்டு செவுரு வந்து வம்பாக போகும். நம்ம ஒவ்வொரு டைமும் செவுரில் வந்து படிஞ்சிருக்கக்கூடிய அழுக்கை வந்து தொடச்சி தொடச்சி க்ளீன் பண்ண முடியாது. அது இல்லாமல் தொடச்சாலும் வந்து செவுரில் படிஞ்சிருக்கிறது போகவும் செய்யாது. ஆனால் இந்த மாதிரி கவர் வந்து நம்ம ஒட்டி வைக்கிறப்போ கவரில் படக்கூடிய அழுக்குகள் வந்து டக்குன்னு வந்து ஈஸியாக நம்ம தொடச்சிக்கலாம். துடைக்கவும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல நம்ம பின் போடாமல் கவரை வந்து செல்லோ டேப் போட்டு ஒட்டியிருக்கிறதுனால அது நம்ம கையே வந்து கிழிக்காது. பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். நம்ம வந்து தொடச்சி விட்டுக்கலாம். அந்த மாதிரி இந்த டிப்பை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம வந்து இந்த மாதிரி கவர் வந்து எடுத்துக்கிறோம். நான் அந்த கவரை வந்து கிழிச்சு எடுத்துட்டேன். கிழிக்காமல் நீங்கள் வந்து அப்படி கவராக இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. கவராக இருந்துச்சுன்னா இதில் வந்து பின் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி கவரையே வந்து எடுத்துக்கலாம். நான் கிழிச்சதுனால வந்து இந்த மாதிரி பின் பண்ணிக்கிறேன். பின் பண்ணிவிட்டு இதை வந்து அந்த ஒயிட் கலர் தெரிகிற மாதிரி திருப்பி விட்டுக்கிறேன். இப்படி வந்து திருப்பி விட்டதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு பை மாதிரி வந்து கிடைக்கும். பை இல்லாட்டி ஒரு சின்ன ஃபைல் மாதிரி வந்து கிடைக்கும். திருப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒயிட் கலரில் வழுவழுன்னு பார்க்க நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ இதை திருப்பினதுக்கப்புறம் வந்து மேலே உள்ளதை வந்து நம்ம வந்து மடித்து விட்டோம் அப்படின்னா ஒரு குட்டி ஃபைல் மாதிரியே நமக்கு கிடைக்கும். அதனால் நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், இந்த ஓரங்கள் மட்டும் வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி பார்க்கும்போது ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். அந்த ஓரங்களை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃபைலை வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்போது நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த குட்டி ஃபைலை வந்து இந்த சைடில் உள்ள ஓரங்களை இந்த மாதிரி கொஞ்சம் வளைச்சி வந்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுறப்போ குட்டி ஃபைல் மாதிரி அழகாக இருக்கும். இதில் வந்து நம்ம என்ன வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்னா, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி கார்ட்ஸ், இந்த மாதிரி பேன் கார்டு, ஆதார் கார்டு, அப்புறம் ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி சின்ன சின்ன கார்டெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு வேறு ஒன்றும் தேவையில்லை. இந்த மாதிரி குஷி கிளிப் வச்சு வந்துட்டு செக்யூர் பண்ணி வச்சுக்கலாம். இது நம்ம எங்கேயாவது எடுத்துகிட்டு போகும்போது நம்மளோட ஹேண்ட்பேக்கில் கூட போட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.